அவன் பூ விக்கிற கழுத்துல தாலி கட்டி அவன் பொண்டாட்டிக்கு உங்களை கால் பிடிக்க வச்சு ஏரோப்ளேன் ஏறி வெளிநாடு போயிட்டான். இனி எவனுக்கு உன் பொண்ணை கட்டி செய்ய போற ரிஜிஸ்ட்ரேஷன்?
இந்த ஏன் மீச, என் பொண்ணு அவன் கட்டிக்கலங்கிறதுக்காக அவ ஆஸ்தி எனக்கு வராம போயிடாது.
நீ 1000 சொன்னாலும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகாது.
ஏன் ஆகாது? இத பாரு, அவ பாஸ்போர்ட் புஸ்தகம்.
அம்மு, இது நீ ஒளிச்சு வச்சிட்டியா? அவளும் போயிருந்தா இங்க இருக்கிற வரவு செலவு கணக்கெல்லாம் நாம ஒரு வழி பண்ணிருக்கலாம்ல.
சீ, வாய் மூடுங்க. யாருக்கு வேணும் அந்த வரவு செலவு கணக்கெல்லாம்? அவ வாழ்க்கை கணக்க தீக்கிற, பித்துக்குழி ஆக்குறேன் அவளை, பைத்தியக்காரியா ரோட்ல அலைய வைக்கிறேன், ஊர் ஜனங்களை எல்லாம் நம்ப வச்சு விளக்கு மாத்தால அடிக்க வைக்கிறேன். இந்த வீட்டு உத்தரத்துல அவளை தூக்கு போட்டு பைத்தியத்தால அவளே தூக்கு போட்டுட்டான் நம்ப வைக்கிறேன்.
பவானி, டாக்டர் தம்பி கடுதாசி எழுதிச்சா அமெரிக்கா எப்படி இருக்குதா? இப்போ அங்க குளிர்காலமா, பனி மழை மாதிரி கொட்டுதான் தெரியுமா?
அடக்கடவுளே, பணக்காரிங்கிறதுக்காக செடிக்கு பாலே ஊத்துவாங்க, அநியாயமா இருக்குதே.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னம்மா இது செடிக்கு பாலை ஊத்துற? சீத்தம்மா பாத்தீங்களா, பவானிக்கு என்னமோ ஆயிடுச்சு.
அம்மா, அம்மா, என்னம்மா இது?
ஐயோ,
நம்ம குடும்பத்துல இப்படி நடக்கலாமா? மகாலட்சுமி ஆட்டம் பசுவை கொண்டு போய் தோட்டத்துல வச்சு ஏம்மா வெட்டிட்ட?
அம்மா பாருமா, ரத்தம் பவானி அறையில இருந்துச்சு.
சாதுவான பொண்ணு நீ, இப்படி எல்லாம் செய்யலாமா?
சரிம்மா, சரி சரிம்மா சரிம்மா. யார் சொன்னாங்க பால்? தண்ணிமா தண்ணிமா. ஏங்க தண்ணி தானே, தண்ணி தானே?
ஆமா, தண்ணி தான், தண்ணி தான்.
என் கண்ணு இல்ல. வாமா வா, பயப்படாதம்மா. இதுக்கெல்லாம் காரணம் பேய் காத்து பட்டதுனாலதான். இதுக்கு விமோச்சனம் திருஷ்டி தோட்டத்துல தயாரா இருக்கு. 12 மணி ஆயிடுச்சு. வா, யாருக்கும் தெரியாம திருஷ்டி எடுத்து ஊருக்கு வெளியில போட்டுறேன். எந்திரிமா, வாமா வா.
என்னம்மா ராத்திரியில உலாத்துற, தூக்கம் வரலையா?
இல்ல சித்தப்பா, சித்தி எனக்கு திஷ்டி எடுக்கிறேன்னு கூட்டிட்டு வந்தாங்க. இதோ சித்தி, சித்தி, சித்தி எனக்கு திஷ்டி எடுக்கிறேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாங்க. சித்தி இங்கதான் இருப்பாங்க. சித்தி
நல்ல ஆளுமா நீ. அவளுக்கு ஜுரம்னு தலையில துணியை கட்டிக்கிட்டு என் பக்கத்துல தான் படுத்திருந்தா.
இல்ல சித்தப்பா, எனக்கு திஷ்டி எடுக்கிறேன்னு சொல்லி.
புலம்புறாமா?
இல்ல சித்தி,
வாமா பாக்கலாம், வா. பாத்தியாமா, பாவம்,
சித்தி இங்கதான் இருக்காங்க. பின்ன யார் என்ன?
ஏதோ கெட்ட கனவு கண்டிருக்க. பரவாயில்ல, ஒண்ணு செய், நீ சித்தி கிட்ட படுத்துக்க, நான் உன் அறையில படுத்துக்கிறேன்.
வேண்டாம் சித்தப்பா, நான் என் அறையிலே படுத்துக்கிறேன்.
சரிம்மா, ஜாகிரதமா.
யார் என்ன?
திருஷ்டி எடுக்கிறேன் வா, திருஷ்டி எடுக்கிறேன் வா.
பவானி, பவானி, எங்கம்மா எங்கம்மா?
என்னம்மா என்னமாச்சு?
பவானி
பவானி, ராசாத்தி சொல்லுமா, என்ன ஆச்சுமா சொல்லு. எப்படி அங்க சொல்லுமா, காட்டுமா, நீ வா காட்டு.
வாமா, வா வாமா.
எங்க பார்த்த காட்டு, வா வாமா. எங்க பாருமா, யாரும் இல்லையங்க,
இங்கதான் பார்த்தேன் சித்தி, இங்கதான் பார்த்தேன் சித்தப்பா, இங்கதான் பார்த்தேன் சித்தப்பா,
ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்லம்மா.
இங்க யாருமே இல்லையம்மா.
இங்கதான். என்ன யாரும் நம்ப மாட்டேங்கிறீங்களே, என்ன யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க.
ஐயோ, நான் சூர்யாவுக்கு என்ன சொல்லுவேன்?
புரியல, என்ன யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க.
கண்ணமாமா, அமெரிக்கா வந்து சூரியன் தம்பி போஸ்ட் ஆபீஸ் போன் பண்ணிருக்காரு. மறுபடியும் 5 நிமிஷத்துல போன் பண்றேன்னு சொன்னாரு. பவானி அம்மா அழைச்சிட்டு வர சொன்னாரு. ஹலோ சூரியன் தம்பியா? அக்கா இதான் வந்துட்டாங்க.
சீக்கிரம் குடு.
குடுக்கறேன்.
ஐயோ குடு. ஹலோ தம்பி சூரியமூர்த்தி, நான் அக்கா பேசுறேன்ப்பா. எப்படிப்பா இருக்கிற? நல்லா சாப்பிடுறியா? பவானி எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறான்னு நான் எப்படி தம்பி சொல்றது? சரி சரி.
சித்தி, அவர் போன் பண்ணாரா?
ஐயோ இவ்வளவு லேட்டா வந்தா எப்படிமா? இப்பதானே வச்சான்.
வச்சுட்டாரா? என்னங்க என்னங்க, நான் பவானி பேசுறேங்க, பேசுங்க.
ஏமா அமெரிக்கா போன்மா வச்சுட்டாரு, இனி பேச முடியாது.
என்னங்க என்னங்க, நான் ஒரு வாட்டி அவர்கிட்ட பேசணுங்க, நிறைய பேசணுங்க. நான் அவரை பார்த்து ரொம்ப நாளாச்சுங்க. ஒரு வாட்டி பேசணும், ஒரு வாட்டி பேசணுங்க.
ஏமா உனக்கு எத்தனை வாட்டி சொல்றது, அழைச்சிட்டு போங்கம்மா.
இல்லைங்க, ஒரு வாட்டி நான் பேசணுங்க அவர்கிட்ட.
பவானி நீ வாமா.
சித்தி, நான் பேசுறேன்.
அட என்னது,
ஐயோ, இதெல்லாம் தப்புமா, அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. ஒண்ணு நினைச்சுக்காதீங்க, ஒண்ணு நினைச்சுக்காதீங்க.
அழைச்சிட்டு போங்க.
ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை நான்
நீ வாமா. ஐயோ சொன்னா கேளு, ஒண்ணு நினைச்சுக்காதீங்க,
இது போலீஸ் ஸ்டேஷன் நினைச்சீங்களா, உங்க வீடு நினைச்சீங்களா?
அவர்கிட்ட நான் பேசணும் சித்தி.
நீ வாமா.
ஒரே ஒரு தடவை சித்தி.
என்னம்மா இது தெருவுல நின்னுட்டு? வாமா.
என்னது உனக்கு பைத்தியம் முத்திருச்சா? இழுத்துட்டு போய் உங்க வீட்டு தூண்ல கட்டி போடுங்கம்மா. இதுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும்னா போலீஸ்ல சொல்லுவேன்.
போடு தாப்பாட, வா சொல்றேன். மொத்தத்துல அவ பைத்தியக்காரின்னு ஊரெல்லாம் தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு ராத்திரி அறையில உள்ள உத்தரத்துல அவளை தூக்கு போட்டுருவோம். பைத்தியத்துல அவளே போட்டுக்கிட்டான்னு காலையில ஊரையெல்லாம் நம்ப வச்சிருவோம்.
என்னால நம்பவே முடியல, பவானிக்கு இப்படி நடக்கிறதாவது. ஐயர் இப்ப எதுக்கு இங்க வந்தாரு? வாங்க. பவானி எங்க?
ஐயா, என்ன நடந்து போச்சுன்னு பாத்தீங்களா?
கதவை திறங்கோ.
வேண்டாங்க வேண்டாம், அதை இப்ப பார்த்தா நீங்க பொறுக்க மாட்டீங்க. நீங்களும் பைத்தியம்னு அடிச்சிருவீங்க.
நீங்க என்ன சொல்றீங்க? பவானி, பவானி, பயப்படாதடா, அம்மன் இருக்கா, அவ பார்த்துப்போம்.
நான் அவரோட போன்ல பேசணும். நான் தாயாக போறேன்னு அவர்கிட்ட சொல்லணும். என்ன ஒரு வாட்டி அவரோட போன்ல பேச வைங்க, ஒரு வாட்டி போதும்.
ஆட்டும், நான் ஏற்பாடு செய்யறேன்.
எனக்கு பயமா இருக்கு, திக்கலா இருக்கு, நெஞ்சு நடுக்குது. நீங்க என் கூட இருக்கீங்களா? என்னை விட்டு போக கூடாது.
அவருக்கு எதுக்குமா சிரமம்? விடிஞ்சதும் வருவார்ல.
சின்ன வயசுல இருந்து என்னண்ட வளர்ந்த பொண்ணு, அவ க்ஷேமத்தை கவனிச்சுக்கிறதுல நேக்கு சிரமம் என்ன கண்ணம்மா?
இந்த நிலைமையில குருக்கள் ஐயா பவானி பக்கத்துல இருக்கிறது நல்லது. காத்து கருப்புங்க எல்லாம் கிட்டக்க நெருங்காம இருக்கும்.
நாளைக்கு துர்காஷ்டமி. துஷ்ட ராட்சசால அழிக்கிறதுக்கு அம்மன் ஆதிசக்தி அவதாரம் எடுத்த நாள். நாளைக்கு பவானிய நான் ஸ்ரத்தையோட தேவி விரதம் இருக்க சொல்றேன். புத்தி சுவாதீனம் இல்லாதவா, கெட்ட காத்து பட்டவாள்லாம் இந்த விரதத்தை அனுஷ்டிக்க முடியாது, முழு மனசோட பண்ண முடியாது. அந்த விரதம் பூர்த்தியாகி ராத்திரி அம்மனுக்கு தீமிதிச்சு நடந்தா பவானிக்கு பைத்தியங்கிற பழி விட்டு போயிடும். இது வைத்தியர்கள் சொன்ன தீர்ப்போ மனுஷா சொன்ன தீர்ப்போ இல்ல, சத்தியமான அம்மன் சொன்ன தீர்ப்பு, நம்மூர் அம்மன் சொன்ன தீர்ப்பு.
இந்த மயக்க மருந்து அவளை குடிக்க வச்சிரு. அவ மயங்கி நெருப்புல விழுந்து பொசுங்கி சாம்பலா போயிடுவா. பைத்தியக்காரிங்கிற பழி நிரந்தரமா நிலைச்சிடும்.
பவானி, தீ மிதிக்க போறதுக்கு முந்தி இந்த துளசி தீர்த்தத்தை குடிக்கணும்னு குருக்கள் மாமா சொன்னாருமா.
பவானி, பவானி, அம்மா பவானி, அம்மா என்னாச்சுமா?
பவானி, பயப்படாதே, நான் இருக்கிறேன். எழுந்திரு.
அம்மா, அம்மா பவானி, இனி பயம் இல்ல. உன் அம்மன் தன் சக்தியை காமிச்சிட்டா. நீ மிதிச்ச நெருப்புலயே உன் மேல ஏற்பட்ட பழியெல்லாம் பொசுங்கெடுத்து ராத்திரி முழுக்க கோவில்ல கண்விழிச்சிருந்து உன் விரதத்தை பூர்த்தி பண்ணிக்கோமா.